நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி அலல் ஹக்கி ஸாஹிரீன். என்னுடைய சமூகத்தின் ஒரு கூட்டம் தொடர்ந்து சத்தியத்தில் ஹக்கில் உறுதியாக இருக்கும். கியாம நாள் வரை அவர்கள் அந்த சத்தியத்தில் இஸ்திகாமத்தோடு உறுதியோடு இருப்பார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலும் சரி, அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு பிறகு நேர்வழி பெற்ற தாபிஈன்கள் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் குர்ஆனையும் ஹதீஸையும் நபி அவர்கள் போதித்த வழிமுறையில் சத்தியத்தில் உறுதியாக இருந்து பின்பற்றக்கூடிய ஒரு மக்கள், ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் வழிகெட்ட மக்கள் எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் ஒவ்வொரு காலத்தில் இருந்தாலும் சரியே, ஆனால் சத்தியத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் நிச்சயமாக இருந்து கொண்டே வரும். அந்த ஒரு கூட்டம் எது என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து, சஹாபாவுடைய காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய மார்க்கத்தை போதிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரே கூட்டம், நேர்வழி பெற்ற கூட்டம், அது அஹ்லுல் ஹதீஸுடைய கூட்டமாக தான் இருக்க முடியும். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அஹ்லுல் ஹதீஸுடைய வழிமுறை என்பது قبل أن يخلق الله أبا حنيفة ومالكا والشافعي وأحمد بن حنبل, இமாம் அபூ ஹனீஃபாவை, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ போன்ற அறிஞர்களை அல்லாஹ் படைப்பதற்கு முன்னாலே இந்த அஹ்லுல் ஹதீஸுடைய வழிமுறை இருந்து கொண்டு வருகிறது. எனவே அந்த காலத்தில் இருந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரே வழிமுறை இந்த அஹ்லுல் ஹதீஸுடைய வழிமுறையாகும். எனவேதான் ஷேக் அவர்கள் சொன்னார்கள், உலகம் சுற்றி வரக்கூடிய மக்கள் இருப்பார்களே, அந்த காலத்தில் எல்லாம் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று, பல நாடுகளுக்கு சென்று, பல மக்களை சந்தித்து அதையெல்லாம் நூலாக தொகுத்து அந்த செய்திகளை பதிவு செய்வார்கள். அவர்கள் இந்தியாவுக்கு வந்த அத்தகைய பல மக்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி என்னவென்றால், நாம் கடலோர பகுதிகள் எங்கெல்லாம் சென்றோமோ அந்த பகுதிகளிலெல்லாம் அஹ்லுல் ஹதீஸை நாம் பார்த்தோம். மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக அஹ்லுல் ஹதீஸை நாங்கள் கண்டோம் என்று சொல்கிறார்கள். ஷா வலியுல்லா முஹத்திஸ் தஹல்வி ரஹிமஹுல்லா அவர்கள் மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவர்கள் குறிப்பிடுகிறார், நான்காம் நூற்றாண்டுக்கு முன்னால் இருந்த எல்லா முஸ்லிம்களும் ஒற்றுமையாக ஏகோபித்த கருத்தாக நான்காம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை குர்ஆனையும் ஹதீஸையும் தான் பின்பற்ற வேண்டும் என்கிற விஷயத்திலே ஒற்றுமையாக இருந்தார்கள். நான்காம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் ஒரு குறிப்பிட்ட இமாமை பின்பற்ற வேண்டும், ஒரு குறிப்பிட்ட ஆலிமை பின்பற்றி நடப்பது அவசியம் என்கிற ஒரு பிதஅத்தான கருத்து தோன்றியது. அதற்கு முன்னால் இருந்த எல்லா முஸ்லிம்களும் அஹ்லுல் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களாக தான் இருந்தார்கள் என்று ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹல்வி அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
ஆனால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த வழிமுறை இருந்து கொண்டு வருகிறது. அதில் ஆயிரக்கணக்கான அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அந்த அறிஞர்கள் இந்த உம்மத்துக்காக மார்க்க ரீதியான சேவைகளையும் அஹ்லாக் ரீதியான பல சேவைகளையும் செய்து வருகிறார்கள். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சில சகோதரர்களை நாம் பார்க்கிறோம், அடிக்கடி அஹ்லுல் ஹதீஸை விமர்சிக்கும் விதமாக அஹ்லுல் ஹதீஸ் என்ன செய்கிறார்கள், அஹ்லுல் ஹதீஸ் எதையும் செய்யாமல் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்களோ என்றெல்லாம் விமர்சிக்கக்கூடிய காட்சிகளை நாமே பல முறை பார்க்கிறோம். அதற்காக ஷேக் அவர்கள் பல எடுத்துக்காட்டுகளை எடுத்து வைத்தார்கள். அஹ்லுல் ஹதீஸ் அறிஞர்கள் இந்த உம்மத்துக்காக அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை செய்து வரக்கூடிய பணிகள் என்ன என்பதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் என்னவென்றால், நபியுடைய காலத்திலிருந்தே மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்கள் இந்த அஹ்லுல் ஹதீஸ் உலமாக்கள் தான் உண்மையான வழிமுறைப்படி. அதே போல் உலக ரீதியாக என்று பார்க்கும் பொழுதும் முதன் முதலாக அஹ்லுல் ஹதீஸ் என்கிற இந்த வழிமுறையை கட்டுக்கோப்பாக கொண்டு போக வேண்டும், அரசாங்கம் ரீதியாகவும் அங்கீகாரம் பெற்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்துடன் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நைன்டி சிக்ஸ் நைன்டீன் நாட் சிக்ஸில் முதன் முதலாக இதை அரசாங்கம் ரீதியாக அங்கீகாரம் பெற்ற ஒரு இயக்கமாக அமைப்பாக பதிவு செய்து தன்னுடைய பணிகளை செய்து வருகிறார்கள். அதற்கு பிறகுதான் மற்ற பல அமைப்புகள் எல்லாம் தோன்றி அவர்களும் ரிஜிஸ்டர் செய்து தன்னுடைய பணிகளை செய்து வருகிறார்களே ஒழிய, முதன் முதலாக இந்த பணியை செய்தவர்கள் அஹ்லுல் ஹதீஸ் மன்ஹஜை சார்ந்தவர்கள். அபுல் கலாம் ஆசாத் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நம்முடைய அஸ்லாஃப், நம்முடைய முன்னோர்கள் இந்த உம்மத்துக்காக செய்த சேவைகள் என்ன, இந்த உம்மத்துக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன, இந்த உம்மத்துக்காக அவர்கள் விட்டு சென்ற பொக்கிஷங்கள் என்ன, உனக்கு தெரியாது என்று சொன்னால் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த புத்தகங்களை எடுத்து, அஸ்லாஃப்மார்கள் விட்டு சென்ற அந்த பொக்கிஷங்களை எடுத்து முஸ்தஷ்ரிஹீன் என்கிற ஓரியன்டலிஸ்ட் என்று சொல்வார்கள், அந்த முஸ்தஷ்ரிஹீன் என்கிற கூட்டம் முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்கள் அந்த புத்தகங்களை எடுத்து ஆய்வு செய்கிறார்கள், பல பணிகளை செய்து வருகிறார்கள். முஸ்லிமாக இருந்து அறிஞர்கள் பெருமக்கள் செய்த அந்த பணிகள் நமக்கு தெரியாவிட்டால் அது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறை. அதே போல் அபுல் கலாம் ஆசாத் ரஹிமுல்லா அவர்கள் இன்னொரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதுடைய படிக்கட்டில் நின்று ஷா இஸ்மாயில் ஷஹீத் ரஹிமுல்லா அவர்கள் தௌஹீதின் பாடங்களை மக்களுக்கு எடுத்துரைப்பார்கள், தூய இஸ்லாத்தை மக்களுக்கு போதிப்பார்கள், இணை வைப்பு ஷிர்கிலிருந்து அவர்களை தடுத்து தௌஹீதின் ஒளியின் பக்கம் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்வார்கள், உரை நிகழ்த்துவார்கள். அப்போது ஆயிரக்கணக்கான மக்கள் அலை மோதி ஷா இஸ்மாயில் ஷஹீதுடைய உரையை கேட்பதற்காக வேண்டி வருவார்கள். அந்த உரையை கேட்டு பயன் பெறுவார்கள், இஸ்லாத்தை கற்றுக்கொள்வார்கள். இப்படி இன்னும் பல அறிஞர் பெருமக்கள் இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு சென்று மக்களுக்கு குர்ஆன் ஹதீஸுடைய தூய பாடங்களை போதிப்பது, தௌஹீதின் பக்கம் அழைப்பது என்று பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சிகளில் தன்னுடைய உலக ஆசாபாசங்களை எல்லாம் விட்டுவிட்டு, வசதி வாய்ப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு, அல்லாஹ் கொடுத்தது போதும் என்று சொல்லி உலக லாபத்தை தேடாமல் மார்க்கத்தை போதிப்பதற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டார்கள் என்று ஷேக் அனீசுர் ரஹ்மான் ஆதமி உமரி ஹஃபிதஹுல்லா அவர்களும் சொன்னார்கள். எனக்கு முன்பு தேசிய தலைவர் அவர்களும் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னார்கள். இப்படி பல செய்திகள் உண்டு. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வது போல், அர்ஹமு ஹல்கில்லாஹி பி ஹல்கில்லாஹி அஹ்லு சுன்னா, மக்கள் மீது அதிகம் இரக்கம் காட்டக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அஹ்லுல் ஹதீஸ் தான், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற அந்த உண்மையான வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்கள் தான். இப்படி மார்க்க ரீதியாக அஹ்லாக் ரீதியாக மக்களுக்கு சேவை செய்தது போக விடுதலை போராட்டம் என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவை விடுதலை செய்வதற்காக அதிலும் உலமாய் அஹ்ல் ஹதீஸ் உடைய அஹ்ல் ஹதீஸ் அறிஞர்களுடைய அர்ப்பணம் அர்ப்பணங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாறு. அதில் ஒரே ஒரு செய்தியை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஷேக் அவர்கள் சொன்ன செய்தியிலிருந்து உலமாய் சாதிக்பூர் என்கிற சாதிக்பூர் என்கிற ஊரை சார்ந்த உலமாக்களுடைய தியாகங்கள், அதை குறித்து அலி நதுவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு புத்தகத்திலே பதிவு செய்கிறார்கள். விடுதலை போராட்டத்திற்காக எல்லா அறிஞர்களும் செய்த முயற்சிகளை, தியாகங்களை தராசுவின் ஒரு பக்கம் வைத்து, சாதிக்பூரை சார்ந்த அஹ்ல ஹதீஸ் உலமாக்கள் செய்த தியாகங்களை தராசுவின் இன்னொரு இடத்தில் வைத்து விட்டால் உலமாய் சாதிக்பூர் செய்த தியாகங்கள் தான் அதிகமாக இருக்கும் என்று அலி நத்வி அவர்கள் சொன்னதாக ஷேக் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் மார்க்கத்திற்கு எதிராக புதிய சிந்தனைகள், பிதஅத்தான கருத்துகள் என்று வரும் பொழுது அஹ்லுல் ஹதீஸ் உலமாக்கள் மக்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்கள் தாம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் தாம். ஆனால் மார்க்கத்திற்கு முரணாக மக்கள் பேசும் பொழுது, பிதஅத்தான கருத்துக்களை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை பார்த்தும் பராமுகமாக இருந்து விட மாட்டார்கள். மாறாக அதற்கு மறுப்பும் தெரிவிப்பார்கள். அந்த பிதஅத்வாதிகளை விடமாட்டார்கள். அதற்கு உதாரணமாக ஷேக் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் புகாரி எடுத்து பாருங்கள், கிதாபுல் ஈமான், கிதாபுல் ஈமானை தொடர்ந்து வரக்கூடிய பல பகுதிகள், அதில் அவர்கள் கொண்டு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே படித்து சிந்தித்து பார்த்தால் அந்த காலத்தில் இருந்த ஹவாரிஜ் என்கிற கூட்டத்திற்கு எதிராக தான் இந்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். முஅ்தஸிலா என்கிற கூட்டத்திற்கு எதிராக, ஜஹ்மியா என்கிற கூட்டத்திற்கு எதிராக, அல்லது ஹதீசுகள் தெளிவான பிறகும் அதை விட்டுவிட்டு மற்ற பல வழிகளை நோக்கி செல்லக்கூடிய மக்களுக்கு எதிராக தான் இந்த ஹதீசுகளை எல்லாம் இமாம் புகாரி கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடியும் என்று சொன்னார்கள். அதே போல்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய வரலாறை நாம் எடுத்து புரட்டி பார்க்கும் பொழுது இஸ்லாம் என்கிற பெயரில் வழிகேடுகள் தோன்றிய காலத்தில் எல்லாம் அஹ்லுல் ஹதீஸ் உலமாக்கள் தான் முன் வந்து முதன் முதலாக அதற்கு மறுப்பு தெரியக்கூடியவர் கூடியவர்களாக இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சனாவுல்லா அம்ரித்சரி ரஹிமுல்லா அவர்கள் ஜமியத்தே அஹ்லே ஹதீஸ் என்று முதன் முதலாக பதிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய தலைவராக இருந்தவர். அவர்கள் காதியானி என்கிற மக்களுக்கு எதிராகவும் சரி, ஹதீஸ் மறுப்பாளர்களுக்கு எதிராகவும் சரி மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முஜாஹிதாக இருந்தார்கள். இப்படி தேவைப்பட்டால் மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய கடமையையும் அஹ்லுல் ஹதீஸ் உலமாக்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சத்திய செய்தியை எடுத்துரைக்கும் பொழுது மக்கள் வித்தியாசமாக பார்க்கக்கூடும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நம்முடைய உள்ளங்களில் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பத அல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபன் கமா பத ஃபதூபா லில் குரபா. இஸ்லாம் ஒரு அந்நியனாக ஒரு அந்நியனாக வந்தது, ஒரு காலகட்டத்தில் அது அந்நியனாகவே மாறிவிடும். வித்தியாசமாக மக்கள் பார்ப்பார்கள். நாம் சத்தியத்தை எடுத்து சொன்னால், பிதஅத்தை சொன்னால் வித்தியாசமாக பார்க்க மாட்டார்கள். சத்தியத்தை எடுத்து சொன்னால் வித்தியாசமாக பார்ப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நற்செய்தி என்ன? ஃபதூபா லில் குரபா. அன்று அந்த சத்தியத்தை அந்நியர்களாக இருந்து பின்பற்றக்கூடியவர்களுக்கு நற்செய்தி தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் இந்த சத்திய பாதையில் உறுதியாக இருந்து அந்த சத்திய பாதையின் பக்கம் மக்களை அழைத்து வரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.